Hi friends, welcome to Jentalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வாழைப்பழமும் 3 பலாப்பழமும் வச்சு இடியாப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு வாழைப்பழம் 3 பலாப்பழம் எடுத்துக்கோங்க. பலாப்பழத்தில் இருக்கிற விதையை எடுத்துருங்க. இப்போ இதை நம்ம வாழைப்பழத்தில் தொலியை சீவிட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த பழம்னாலும் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் நல்லா கனிஞ்ச பழமாக சேர்த்துக்கோங்க. வாழைப்பழத்தை கட் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு சேர்த்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் வாழைப்பழத்தையும் பலாப்பழத்தையும் ஒன்றாவே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றாமலே நம்ம அரைச்சி எடுக்கணும். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம ஒரு பேனுக்கு மாற்றிக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை பேனில் மாற்றிக்கோங்க. இது கூட நம்ம இடியாப்பத்துக்கு இன்றைக்கி பச்சரிசி மாவு தான் சேர்க்க போகிறோம். இடியாப்ப மாவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் நான் இன்றைக்கி 1 கப் இடியாப்ப மாவு சேர்த்துருக்கேன். பச்சரிசி மாவு இருந்தால் பச்சரிசி மாவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இடியாப்ப மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1 கப்புக்கு நம்ம சேர்த்தது கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் மாவு ரொம்ப தண்ணியாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கூடுதலாக மாவு சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவும் பலாப்பழம் வாழைப்பழம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். தண்ணி சேர்க்க வேண்டாம். அப்படி உங்களுக்கு கெட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வெந்நி தான் சேர்க்கணும். சூடாக வெந்நி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம வெந்நி சேர்த்துக்கிடுவோம். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெந்நி சேர்த்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டு இருக்கும். மாவு நல்லா மிக்ஸ் ஆகணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நமக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, அதனால் நம்ம வெந்நி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சமாக வெந்நி சேர்த்துக்கலாம். வெந்நி நல்லா சூடு பண்ணி வச்சுக்கோங்க. கொதிக்கிற வெந்நி தான் நம்ம ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நம்ம புழிஞ்சோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வெந்நி சேர்த்துக்கலாம். இப்போ வெந்நி நல்லா சூடாயிடுச்சு. சூடாக இருக்கிற வெந்நியை நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நி சேர்த்து நல்லா பிணைஞ்சி வச்சுக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக வெந்நி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மாவை சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெந்நி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதை இடியாப்ப காய்ச்சில் வச்சு இடியாப்பம் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வெந்நி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த பக்கம் போதும். கொஞ்சம் வெந்நி சேர்த்தோம் அப்படின்னா நம்ம இடியாப்பம் புளியிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும் இடியாப்பம் புளியிறப்ப. இது போதும். ரொம்ப வெந்நி சேர்த்தாலும் ரொம்ப இடியாப்பம் உதிரி உதிரியாகிரும்.
இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு ரெடியான மாவை நம்ம இடியாப்ப குழலில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பையும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பையும் கெட்டியாக இல்லாமல் மிக்ஸ் பண்ணி, உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் புளியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இட்லி தட்டு எடுத்துக்கலாம். அதில் இட்லி தட்டில் ஒரு துணி வச்சுக்கோங்க, தண்ணி தெளிச்சுக்கோங்க. இடியாப்ப குழலில் இடியாப்ப அச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இடியாப்ப குழலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சுட்டு இட்லி தட்டில் நம்ம இடியாப்பம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு இடியாப்ப குழலில் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இடியாப்பம் புழிஞ்சு எடுத்தாச்சு. இட்லி தட்டில் கொஞ்சம் மீதி மாவு இருக்குது. இப்போ இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் இடியாப்பம் வெந்துடும். இப்போ மீதி இருக்கிற மாவை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா கொழுக்கட்டை மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இனிப்பு சேர்த்துக்கோங்க. இதில் இனிப்பு சேர்க்காம நம்ம செய்யலாம். உங்களுக்கு சர்க்கிள் ஷேப்பில் வேணால் நீங்கள் சர்க்கிள் ஷேப்பில் நம்ம கொழுக்கட்டை வச்சுக்கலாம். இது வந்து பூண்டு கொழுக்கட்டை மாதிரி இருக்கும். பூண்டு ஷேப்பில் இருக்கிற கொழுக்கட்டை அச்சு இது. இதில் மாவை நம்ம மிக்ஸ் உள்ளே வச்சுட்டு இந்த அச்சை வெளியில் எடுத்துட்டு அதில் இருக்கிற அந்த மாவை நம்ம அப்படியே இதே மாதிரி இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் கொஞ்சம் இனிப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம பலாப்பழம் மட்டும்தான் சேர்த்துருக்கோம், பலாப்பழம் வாழைப்பழம் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி கொழுக்கட்டை வைக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சீனி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மீதி இருக்கிற மாவில் நம்ம செஞ்சது. நான் இனிப்பு சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதையும் நம்ம இட்லி பாத்திரத்தில் கீழே உள்ள தட்டில் வேக வச்சு எடுத்துக்கலாம். மேலே இடியாப்பம் வச்சுக்கலாம். கீழே நம்ம அந்த கொழுக்கட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இடியாப்பம் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு கப் மாவுக்கு நமக்கு ஒரு 6லேருந்து 7 இடியாப்பம் கிடச்சிருக்கு. மீதி கொஞ்சம் நமக்கு மாவு இருந்துச்சு, அதை நம்ம கொஞ்சமாக கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. இப்போ இடியாப்பத்துக்கு நம்ம தேங்காய் பாலும் தேங்காவும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்தாச்சு. நம்ம பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. மீதி இருக்கிற இடியாப்பத்தையும் நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இடியாப்பம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியான ரெசிபியும் இது. பழங்களில் நம்ம பண்ண இடியாப்பம் இது. வாழைப்பழமும் பலாப்பழமும் வச்சு இடியாப்பம் ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ இட்லி பாத்திரத்தில் நம்ம வேக வச்ச கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சுவையான மற்றும் ஆரோக்கியமான வாழைப்பழம் மற்றும் பலாப்பழம் இடியாப்பம் ரெசிபி is ready. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.